எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
இயக்கம் இன்று மக்களோடு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மாவுக்காக எந்த தியாகத்தையும் இந்த இயக்கத்துக்காக பாடுபடுவேன் என்று சுழன்று பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிக்க ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், அதே போன்று வார்டுடைய செயலாளர்கள் அத்தனை பேருக்கும் இங்கே உள்ளாட்சியுடைய முன்னாள் பிரதிநிதிகள், கூட்டுறவுத்துறையுடைய பிரதிநிதிகள், அது மட்டுமில்லாமல் வரி தந்திருக்கின்ற பத்திரிகை தொலைக்காட்சியர்கள், எப்பொறுப்பு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நாடாளுமன்றம் நாற்பதும் வெற்றுவதிலே பல்லடம் தொகுதி அதிகமான வாக்குகளை இந்த ஆறு தொகுதியில் வெற்றி பெறுவோம் என்று சூழலிட்டு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற பெருமைக்குரிய செயல்வீரர்களே, வீராங்கனைகளே, அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்மளை போன்ற ஒரு சாதாரண ஒருவர் இன்று ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், அடித்தளத்திலே உழைத்துக் கொண்டிருக்கின்ற வாழ்விக் கொண்டிருக்கின்ற மக்களுக்காகவும் விசைத்தறியாளர்கள், பஞ்சாலைகள், அதே போன்று கல்லுக்குழி போன்ற தொழில்களை செய்து கொண்டிருக்கின்ற அந்த மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் இந்த இயக்கம் இருக்கின்றது. இந்த ஐம்பது ஆண்டு காலத்திலே இந்திய வரலாற்றிலேயே ஒரு இயக்கம் வெட்ட வெட்ட வளருவது போல ஆள் போல் கலந்து பதினேழு லட்சம் பேர் இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்த இயக்கம் இன்று இரண்டு கோடி அளவுக்கு உறுப்பினரை பெற்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இயக்கத்தில் இருக்கின்ற தொண்டர்கள் எல்லாம் எந்த பிரதிநிதிகளும் எதிர்பார்ப்பார்கள். ஆறு வேண்டுமானாலும் சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, ஊராட்சி தலைவராக வந்தாலும் மக்களுக்காக பாடுபடக்கூடியவர்களை ஊக்குவிக்கிறதும் அவர்கள் மூலமாக ஏதாவது மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற உணர்வுள்ள ஒரு கட்சி தொண்டர் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர். இவர்களெல்லாம் தர்மத்துக்காக பாடுபடக்கூடிய ஒரு இயக்கம், அதனுடைய தொண்டன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர். அந்த இயக்கம் தான் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறது. அருமைக்குரிய சகோதரர்களே, எனக்கு முன்னர் பேசியவர்கள் குறிப்பிட்டது போல இங்கு யாரும் பகடக்காய் கிளுகிளுப்பை காட்டி ஒன்றும் ஏமாற்ற முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்திலும் சரி, சட்டமன்றத்திலும் சரி, உள்ளாட்சியிலும் தனித்து நின்று இந்தியாவிலேயே ஒரு இயக்கம் நடத்துதல் சொன்னால், வெற்றி பெறுவது சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கத்தை நாம் கட்டி காக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. இந்த நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தல் எத்தகைய நிலையில் இந்த இயக்கத்தை இந்த மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் எத்தனை துரோகத்தையும் எத்தனை கஷ்டங்களை தாங்கிக் கொண்டு அவருக்கு துணையாக நம்முடைய கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த தலைமை கழக செயலாளர் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி போன்றவர்கள் உறுதுணையாக இருந்ததால் தான் இந்த இயக்கம் இன்று தினம் கட்டுக்கோப்பாக இருக்கின்றது. இயக்கம் மட்டுமல்ல, இந்தியாவுக்கே நல்வழி காட்டக்கூடிய ஒரு இயக்கமாக இன்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் நீங்கள் மூன்றாண்டு காலம் எத்தனையோ போராட்டம் நடத்தியிருப்பீர்கள், எத்தனையோ ஊர்வலம் போயிருப்பீர்கள், கூட்டத்துக்கு சென்றிருப்பீர்கள், எத்தனையோ இயக்கத்துக்காக பாடுபட்டீர்கள். ஆனால் இருபது நாள் செய்யக்கூடிய வேலைதான் முக்கியமான பணி. இந்த இருபது நாள் இருப்பவர்கள், பொறுப்பில் இருப்பவர்கள் பொறுப்போடு உணர்ந்து எந்த வேற்றுமையை தூக்கி எறிந்துவிட்டு நம்ம இயக்கத்தை சார்ந்தவன் எழுபத்தி ரெண்டில் இருப்பவரும் சரி, இப்ப வருவதும் சரி, தோழமை கட்சியை சேர்ந்தவரும் சரி, அரவணைத்து பத்தோடு பதினைந்தாக சென்று வீதியிலும் பூத்து பூத்தாக சென்று வாக்கு சேகரிக்க வேண்டும், தினம் தினம் செய்ய வேண்டும். அதுதான் நாம் இந்த இயக்கத்துக்கு கட்டிய வேஷ்டிக்கு நாம் எதிர்காலத்தில் இருந்த பொறுப்புக்கு மரியாதை என்பதை உணர்ந்து கொண்டு செயலாற்ற வேண்டும் என்று நான் நேரத்தை பணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். காலையில் எழுந்தவுடனே நாம ரெட்டலைக்கு எத்தனை வேலை செஞ்சோம், எத்தனை ஓட்டு சேகரிச்சோம், அதே போன்று படுக்கும் பொழுது எத்தனை நாம் செய்தோம் என்று இருபது நாள் நீங்கள் சிந்தித்து செய்தீர்களானால் எவனும் வெல்ல முடியாது. எதிர்த்து நிற்பவன் டெபாசிட் இருக்கக்கூடிய நிலைமைதான் ஏற்படும் என்பதை மட்டும் சொல்லப்படுகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவன் சீறி வெளியிட்டு விட்டால் எவனும் எதிர் நிற்க முடியாது என்பதையும், ஏனெனில் நாம் செய்யக்கூடிய செயல் தர்ம செயல் என்பதை நேரத்தில் மனதில் வைத்துக் கொண்டு அன்பு தம்பி ராமச்சந்திரன் அவர் புதியவர் அல்ல. என்னுடைய தந்தையார் சிங்கை கோவிந்தராஜ் அவர்கள் மாநகர மாவட்ட கழகத்துறை செயலாளர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் அன்றைய தினம் திருமணம் செய்யப்பட்டவர்.